வணக்கம், Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ அடுத்த ராசி வந்து சிம்ம ராசியை பற்றின குரு பெயர்ச்சி விளக்கங்களை திரு வி சாய் மனோகரன் ஜோதிடன் சார்ட்ட வந்து நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வாழ்க்கை வணக்கம்
சார், சிம்ம ராசிக்கான பலன்கள் சொல்லுங்க சார்.
சார். இப்போ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வர்றார். குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வரும்போது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்றார். அவர் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றியாளர்கள் தான், தோல்வியாளர் கிடையாது. ஆனா குரு பத்துல வந்து ஜீவனத்தில் உட்கார்றார். அவர் உட்கார்ந்து காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து கிருத்திகை ஒன் ரெண்டாம் பாதத்தில் உட்கார்றார். சிம்மராசிகர்கள் எப்பொழுதுமே வெற்றியாளர்களா வரணுங்கிறதா காலபுருஷ தத்துவப்படி நிச்சயமாக உண்மை உண்மை. அப்ப இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஜீவனத்தில் குரு பகவான் உட்கார்றதுனால தொழிலில் ரொம்ப வியாக்கியானமாகவும் விழிப்புணர்வோடு விழிப்புணர்வோடு அவங்க தொழிலை நடத்தணும். இவங்க தெய்வ வழிபாடுகள்ல ஈடுபாடு பண்ணிட்டு இருந்தா இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடமா இருக்குது. சிவ அம்சமான இந்த சிம்மராசிக்காரர்கள் எப்பொழுதுமே தெய்வ வழிபாடில் ஈடுபாடு பண்ணிட்டு இருந்தா எல்லா நன்மைகளும் எல்லா சிறப்பும் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா மின்கால வச்சாங்கன்னா பின்கால் வைக்க மாட்டாங்க. வெற்றியாளர்கள் அவர்கள். அவங்க வந்து வெற்றியாளர் ஆகணும்னா ஆன்மீகத்துக்குள்ளேயும் தெய்வ வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் இவங்க பண்ணிட்டு வர வர வாழ்க்கையில சகல சம்பத்தும் கிடைக்கும். இப்ப குரு பத்தில் இருக்கிறதுனால நிதானமாக தொழில் செய்ய வேணும், தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். அப்போ பரிகாரம் அப்படின்னு சொல்லும் போது இவங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலையில ஒன்பது ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு. எந்த தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொன்னா இங்க உடுமலைப்பேட்டையில சித்திபுத்தி விநாயகர் பெருமாள் கௌரி தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ கௌரி தட்சிணாமூர்த்தின்னு அங்க ஒரு தட்சிணாமூர்த்தி இருக்கார். அவருக்கே ஒரு ஐந்து முழம் முல்லைப்பூ, ரெண்டு மண் விளக்கு நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமை வழிபாடு பண்ணிட்டு தொடர்ந்து அந்த வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா சிறப்பா இருக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அங்க மூணு நட்சத்திரம் உண்டு. ஒன்று மகம், இன்னொன்று பூரம், இன்னொன்று உத்திரம். உத்திரம் ஒன்னாம் பாதம் வரைக்கும் இருக்கும். அப்போ மக நட்சத்திரக்காரர்கள் அந்த விநாயகர் பெருமாளை வழிபாடு பண்ணி அவங்க சிறப்பான பலன் தரும் இந்த காலம். அதே பூரத்தில் இந்த இருக்கிறதுனால ஆண்டாளை வழிபாடு பண்ணணும். சரிங்களா? ஆண்டாளை வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பு இருக்கும். உத்தரத்தில் இருக்கிறதுனால ஐயப்பனை வழிபாடு பண்ணணும். ஐயப்பனை வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடமா இருக்கிறதுனால தெய்வ வழிபாடு பண்ணிட்டு இருக்க எல்லா சிறப்பும் எல்லா கிரகங்களும் அந்த பிரகஸ்பதியை நன்மையை செய்வார். வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றி சார்.